வானகரம் வேம்புலி அம்மன் கோவிலில் பிரம்மாண்ட அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆயிரம் பேர் பங்கேற்பு. சென்னை வானகரத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வேம்புலி அம்மன் ஆலயம் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ கங்கை அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆண்டு அறுபத்தி நான்காம் ஆண்டு ஆடி மாத திருவிழாவினை முன்னிட்டு இன்று கோயில் வளாகத்தில் சுமார் ஆயிரம் பேருக்கு வடை, பாயாசம் உள்ளிட்டவற்றோடு அறுசுவை விருந்தானது வழங்கப்பட்டது. இந்த மகா அன்னதானத்தை மதுரவாயல் தொகுதி அதிமுக மேற்கு பகுதி மகளிர் துணை தலைவி சத்யபிரியா மகேஷ் ஏற்பாட்டில் வழங்கப்பட்டுள்ளது. இதில் வானகரம், மதுரவாயல், போரூர், திருவேற்காடு உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் இந்த அன்னதானத்தில் பங்கேற்றனர். முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், அலங்காரங்கள் செய்யப்பட்ட நிலையில் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.